Hi friends, வணக்கம். Welcome to Kuzhali Kitchen. மீண்டும் கவிஞர் ஜீவ பாரதியின் கவிதை பக்கத்திலே ஒரு கவிதை, வண்ணத்துப்பூச்சி கவிதை இது. இந்த கவிதையை வண்ணத்துப்பூச்சி Butterfly ன்னு நினைச்சாலே எல்லாருக்குமே வருவது அந்த மீரா சாங் தாங்க. ஓ Butterfly Butterfly, ஏன் விரித்தாய் சிறகை? ஓ Butterfly Butterfly, ஏன் விரித்தாய் சிறகை? அருகில் நீ வருவாயோ, உனக்காக திறந்தே மனதின் கதவை. ஓஹோ Butterfly Butterfly. இப்போது நாம் வண்ணத்துப் பூச்சியின் கவிதைக்குள் செல்வோம் நண்பர்களே. பருவம் நான்கு கொண்டு அதில் இன்னல்கள் பல கண்டு இறுதியிலே முழு வடிவம் ஏற்கப் பெறுகிறாய். இளம் அழகை ஏந்திக் கொண்டு எங்கும் திரிகிறாய். பூக்களெங்கும் புரண்டு எழுந்து பொன்மேனிக்கு நிறத்தை பெற்றாயோ? போதாது என்று வானவில்லை கிள்ளி தைத்து கொண்டாயோ? இயல்பாக இருந்துவிட்டால் எட்டி தோளில் அமர்கிறாய். உன் இருப்பிடத்தை தேடி வந்தால் எங்கோ சென்று மறைகிறாய். கண்ணியமாய் சோலையெங்கும் சுற்றி திரிகிறாய். கைகளிலே சிக்காமல் கண்ணாமூச்சி ஆடுகிறாய். பஞ்சுடல் கொண்ட பூக்களோடு பந்தம் கொள்கிறாய். அதன் பட்டுடல் தேன் குடித்து பருவம் வெல்கிறாய். சோம்பிகளுக்கு சுறுசுறுப்பை சுவைப்பட கற்றுத் தருகிறாய். சுற்றி திரியும் வெட்டிகளுக்கு உழைப்பின் சூதகத்தை சொல்லிக் கொடுக்கிறாய். சோலைகளை சுற்றும் பொழுது சுகந்த மலராய் தெரிகின்றாய். காலையிலே சன்னல் திறக்க கண்ணுக்கு விருந்தாய் சிரிக்கின்றாய். சிறகை வளைத்து குளிரை தவிர்த்து சிறு தூக்கம் போடுகிறாய். மலரை இணைத்து மஞ்சம் போட்டு மகளாய் சாய்ந்து மகிழ்கிறாய். உன் இடையில் அருகே இரண்டு சிறகில் ரங்கோலி போட்டது யாரடி? அதை படையாய் வந்து பார்த்த தட்டான்கள் ஆற்றாமை கொள்ளுது பாரடி. நாப்பிளந்த பச்சோந்தியோடு நயந்து போகாதே. நரிகுணத்தால் நலம் கெடுத்து நசுக்கி உன்னை உண்டுவிடும். தோழமை கொண்டு தும்பிகளோடு தூரம் சென்று பறந்திடு. துரத்தும் காக்கை இனத்தை மட்டும் கருத்தை விட்டு கலைத்திடு. துக்கப்பட்டால் புற்களின் நுனியில் தூளி கட்டி ஆடடி. கொஞ்சம் வெட்கப்பட்டால் மலர்களின் இதழில் மயங்கி கண்ணாடி பாரடி.
ஒட்டும் உந்தன் வண்ணம் தொட்டு உதட்டு சாயம் பூசிக்கவா? பட்டு உந்தன் சிறகை கட்டி பாறை சுற்றி பார்க்கவா? சுருண்ட உந்தன் குழல் பிடித்து சுவை தேனை பருகவா? நீ சுமக்கும் அழகை கண்ணால் கண்டு சுகமாய் நெஞ்சில் ரசிக்கவா? என்ன பட்டாம்பூச்சியே, உன் அழகோடு அழகுக்கு அழகாக வானவில்லின் அழகையும் இணைத்து வானத்திலே வட்டமடித்து தெரிகின்றாயடி. அதனால்தான் எல்லோரும் உன் அழகைக் கண்டு வியக்கின்றனர். உண்மையிலேயே பட்டாம்பூச்சியின் அழகு போற்றத்தக்கது அல்லவா? அதன் வாழ்நாளும் ஒரே ஒரு வாரம்தான் என்று சொல்லுவார்கள். நிச்சயம் உங்களுக்கு இந்த பட்டாம்பூச்சி கவிதை பிடிக்கும் என்று நம்புகிறேன். இந்த பட்டாம்பூச்சி கவிதை பிடித்திருந்தால் Kuzhali Kitchen சேனலை like, share, comment and subscribe my dear friends. இதுபோல அழகான கவிதையோடு மீண்டும் கவிஞர் ஜீவபாரதியின் கவிதை பக்கத்திலே சந்திக்கலாம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பூங்குழலி. வாழ்க வளமுடன். நன்றி.